நான் ஏண்டா நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போக போகிறேன் அந்த காமெடி மாதிரி. அங்கெல்லாம் குளிக்க அவ்வளவு இடம் இருக்கும்போது நான் ஏன்டா இந்த சுழியில் வந்து சாக போகிறேன் அப்படின்னு கேட்க தோணும். இந்த கடலோட இந்த ஆறு சந்திக்கிற இடம்தான் அந்த ஆபத்து நிறைஞ்ச முகத்துவாரம். நிறைய பேர் இறந்துட்டாங்க. நிறைய பேரோட பிணங்கள் வந்து எங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் மிதந்ததெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் இன்ன வரைக்கும் கண்ணில் நிற்கும்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது Sadik view.
கடல் அலைகளோட விளையாடுறது சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே அது பிடிக்கும். ஏன்னா அதோட ஒரு அழகு, அந்த அனுபவம் ஒரு தனி சுகம். அதற்காகவே இந்த கடற்கரையை தேடி நிறையா பேர் வர்றோம். அதில் பாதி பேர் தண்ணியில் இறங்குறதுக்கே பயந்துக்கிட்டு நிற்பாங்க. பாதி பேர் கரையில் நின்று குளிச்சுட்டு வருவாங்க. சிலர் வந்து அசாத்திய துணிச்சலில் தன்னோட வீரத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விதமாக ஆழத்துக்கு போவாங்க. அப்படி போகிறதுல எல்லாம் தப்பு இல்லை. அவங்களுக்கு அந்த நீச்சல் தெரிஞ்சிருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பெரும்பாலும் இந்த கடலில் குளிக்கிறவங்க வெளியூர்காரவங்களாக தான் இருப்பாங்க. காரணம், இந்த கடலோட பயணிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கடலுக்கு அருகாமையில் உள்ளவங்க இதில் அவ்வளோ ஒரு விருப்பம் காட்ட மாட்டாங்க. அதனால் வெளியூர்காரங்களுக்கு கடலில் குளித்து பழக்கம் இருக்காது, அந்த அனுபவம் இருக்காது. இந்த கடலை பொறுத்த வரைக்கும் கரையோரத்தில் குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ஆழம் தெரியாது, ஆழம் ரொம்ப குறைவாக தெரியும். அதனால் மக்கள் வந்து ஆழம் இல்லைன்னு சொல்லிட்டு நீண்ட தூரம் போகிறாங்க. ஆனால் ஆழம் இருக்காது, தவிர சின்ன சின்ன பள்ளங்கள் இருக்கும். ஆங்காங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பள்ளங்களில் நம்ம கால் வைக்கும்போது அப்போது வர்ற அலை நம்மளை நிலை தடுமாற வச்சிரும். அதுவே நம்ம ஆபத்தில் விட்டுரும். அதனால் நம்ம கரையோரத்தில் குளித்தாலும் ரொம்ப கவனமாக குளிக்கணும். குழந்தைகளை வந்து நம்ம கையில் வச்சுக்கணும். இதையும் தாண்டி சிலர் வந்து இது போன்ற இடங்களில் குளிக்காமல் தனிமையை விரும்பி நீண்ட தூரம் சென்று போய் குளிக்கிறாங்க. மக்கள் இல்லாத இடத்துல போய் குளிக்கிறாங்க. அதுவும் இந்த முகத்துவாரம்னு சொல்லக்கூடிய கடலும் ஆறும் சந்திக்கிற இடம், அதாவது அந்த கடலோட அலை வர்றத ஆற்று தண்ணி எதிர்க்கிற இடம், அந்த இடத்துல ஒரு சுழி ஏற்படும். அந்த இடம் அது அவங்களுக்கு அடையாளம் தெரியாமல் போய் அங்கே நின்று குளிச்சு எத்தனையோ பேர் உயிர் இழந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் இந்த பதிவை வந்து நான் மெயினாக போடுறேன். இது ஆல்ரெடி இதே போல் பதிவு போட்டேன். அப்போ எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கம்மியாக இருந்ததுனால நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் நான் மறுபடியும் அந்த வீடியோவை போடுறேன். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம அந்த முகத்துவாரம்னு சொல்லக்கூடிய கடலும் ஆறும் சந்திக்கிற இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துக்கு நீங்கள் எப்போதாவது வர நேர்ந்தால் அந்த முகத்துவாரத்தில் கவனமாக நடந்துங்க, எச்சரிக்கையாக இருந்துங்க. வாங்க அங்கே போவோம். நான் சொல்கிற அந்த முகத்துவாரம் மக்கள் நடமாட்டம் இல்லாத கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியும் நம்ம மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து ஆர்வ கோளாறுல அங்கே போகிறாங்க. இப்போ கூட பாருங்கள், ஒரு சிலர் வந்து அங்கே நிற்கிறாங்க. அங்கே நின்று வேடிக்கை பார்க்குறதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த இடத்துல அமைதியாக இருக்குது, கூட்டம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி குளிச்சாங்கன்னா அப்போ தான் அவங்க வந்து ஆபத்தில் சிக்காங்க. இந்த வருது பாருங்கள் ஆறு. இந்த சீசனில் இந்த ஆறோ கடலோ ஒன்றும் பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பில் தெரியல. காரணம் மழையெல்லாம் இல்லாமல் இருக்குது, அமைதியாக இருக்குது. இந்த மழைக்காலங்களில் நம்ம பார்த்தோன்னா இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கே ஒரு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா சுழிகள் வந்து மேலேயே நமக்கு கண்களுக்கு தெரிகிற அளவுலேயே சுழிகள் இருக்கும். அப்போ தான் ரொம்ப ஆபத்து இருக்கும். இந்த இடம் தான் நான் சொல்கிற இடம், கவனமாக பார்த்துங்க. அங்கேருந்து வர அலையை ஆறுலேருந்து போகிற அந்த தண்ணி வந்து எதிர்த்து அந்த இடத்துல அலை வந்து ஒரு கத்திரிக்கோள் மாதிரி பிரியும். அந்த இடத்த கவனிச்சிங்க. இது கரையோரத்தில் கூட பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தள்ளி ஆழத்துக்கு போகக்கூடாது. இங்கே உள்ள இங்கே லோக்கலில் உள்ளவங்க கூட அந்த இடத்துக்கு கிராஸ் பண்ணி போக மாட்டாங்க. கொஞ்சம் தூரம் கிராஸ் பண்ணால் அடுத்த ஊர், அடுத்த கிராமம் வந்துடும். ஆனால் இந்த இடத்துல இறங்கி போக மாட்டாங்க. அதுக்காகவே அவங்க வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த போட்டை யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து அந்த இடத்துல பாலம் கட்டிட்டாங்க. அவங்க நினச்சா கொஞ்சம் தூரம் கடந்தோன்னா அந்த ஊருக்கு போயிடலாம். அந்த அவ்வளோ நீச்சல் தெரிஞ்ச மீனவ நண்பர்கள் கூட இதை வந்து கடக்க மாட்டாங்க. சாதாரண வெளியூர்லேருந்து வர்ற மக்கள், நீச்சல் தெரியாத மக்கள், அப்புறம் மலைப்பிரதேசங்களில் உள்ள மக்களுக்கு வந்து இந்த கடலை பற்றியும் ஆறை பற்றியும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. தயவுசெய்து குளிக்கணும்னு ஆசைப்படுற நீங்கள் அந்த மக்கள் குளிச்சிட்டு இருக்கிற இடத்துல ஆழம் இல்லாத இடத்துல குளிங்க. ஏன்னா அங்கே வந்து எப்போதுமே வந்து காவலர்கள் கண்காணிப்பு இருக்கும். அது இல்லாமல் மீட்பு பணியினரும் அங்கே இருக்காங்க. சிறு ஆபத்துனாலும் அவங்க காப்பாற்றிடுவாங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டா அதை காப்பாற்றுறது கூட ஆள் இருக்காது. நான் ஏன் இந்த பதிவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறேன் அப்படின்னீங்கன்னா, இந்த கடலை எல்லாருக்கும் போல தான் எனக்கும் பிடிக்கும், ரொம்ப ரசிப்பேன். அந்த 2004 சுனாமி வரைக்கும். ஆமாங்க, அந்த சுனாமியில் நடந்த இழப்புகளை என்னால் மறக்க முடியலை. அதுக்கு பிறகு வந்து கடல்னா ஒரு அந்த ரசிப்புத்தன்மை குறைஞ்சி எப்போ பார்த்தாலும் கடலை ஒரு எச்சரிக்கை கண்ணோடைய பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. இந்த ஆற்றுலையே போனோன்னா ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் எங்கள் வீடு இருந்துச்சு. அப்போது அந்த சுனாமி நேரத்தில் இந்த சுனாமி தண்ணி வந்து அந்த ஆற்று வழியாக வந்து எங்கள் வீட்டுள்ளே பூந்து எங்கள் வீட்டெல்லாம் தோசம் பண்ணிவிட்டு நாங்கள்லாம், நானும் என் ஒய்ஃபும் உயிர் பிழைச்சதெல்லாம் பெரிய கதை. ஆனால் நாங்கள் பிழைச்சிட்டோம். நிறையா பேர் எங்கள் ஊரில் உள்ளவங்க நிறையா பேரும் வெளியூரில் வந்து வந்தவங்களும் நிறையா பேர் இறந்துட்டாங்க. நிறைய பேரோட பிணங்கள் வந்து எங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் மிதந்ததெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் இன்ன வரைக்கும் கண்ணில் நிற்கிது. அந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த கடலை வந்து எல்லோரும் ரசிக்கிறாங்க, அதில் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. பட் எனக்கு என்னமோ அதில் வந்து அவ்வளோ நாட்டம் இல்லை. இருந்தாலும் நான் வந்து இந்த பீச் வீடியோ அடிக்கடி போடுறேன். காரணம் வந்து மக்கள் ரசிக்கிறாங்க. ஸோ அவங்க ரசனைக்காக, எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, மக்களோட ரசனைக்காக நான் அந்த வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோக்களில் எதுவும் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் உங்களுக்கு வேறு என்ன மாதிரி வீடியோக்கள் தேவை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் அது மாதிரி போட முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் உங்களோட நண்பர்களுக்கு, குறிப்பாக வேளாங்கண்ணிக்கு போகிறதா உங்களுக்கு தெரியப்படுத்தினவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். போர் அடித்தாலும் இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்த நண்பர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் சாதிக். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.